வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல விஜயநகரம் மற்றும் பாமினி பேரரசுகள் அப்படிங்கிற டாபிக்ல கடந்த 10 வருடத்துல TNPSC group 4, group 2, group 1ல கேட்கப்பட்ட கேள்விகளை தான் நம்ம அந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ முழுசா அந்த வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னா துளுவ வம்சத்தை சார்ந்தவர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, யாருடைய ஆட்சி காலத்தில் இத்தாலிய பயணி நிக்கோலா காண்டி விஜயநகர அரசிற்கு விஜயம் செய்தார்? ஓகேங்களா? மறுபடியும் கொஸ்டின் கேட்கிறேன், யாருடைய ஆட்சி காலத்தில் இத்தாலிய பயணி நிக்கோலா காண்டி விஜயநகர பேரரசிற்கு விஜயம் செய்தார் அப்படின்னா இரண்டாம் தேவராயருடைய காலத்துலதான். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பாமினி மன்னர் அலாவுதீன் பாம்பன் ஷா டேஸ் எனவும் அழைக்கப்படுகிறார். மறுபடியும் கொஸ்டின் சொல்றேன், பாமினி மன்னர் அலாவுதீன் பாம்பன் ஷா டேஸ் என்றும் அழைக்கப்படுகிறார் அப்படின்னா ஹசன் கங்கு பாமினி அப்படிங்கிற மாதிரியும் அழைக்கப்படுகிறார். அடுத்த கொஸ்டின், எந்த தக்கான அரசர் ஏழைகளின் நண்பர் என்ற பட்டத்தை பெற்றிருந்தார் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. இப்ராஹிம் அடில் ஷா 2, அதாவது இரண்டாம் இப்ராஹிம் அடில் ஷா அப்படிங்கிறவர் தான். மறுபடியும் இந்த கொஸ்டின் சொல்றேன், எந்த தக்கான அரசர் ஏழைகளின் நண்பன் என அழைக்கப்படுகிறார் அப்படின்னா இரண்டாம் இப்ராஹிம் அடில் ஷா அப்படிங்கிறவர் தான். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, அஷ்டதிக் கஜங்களில் இல்லாதவர் யார் அப்படிங்கிற மாதிரி கொடுத்திருக்காங்க. அஷ்டதிக் கஜங்கள் அப்படின்னா 8 அமைச்சர்கள் அப்படிங்கிற மாதிரி பேரு. அதே போல அஷ்டதிக்கஜங்கள் அப்படிங்கிறது யாருடைய ஆட்சி காலத்துல இருந்துச்சு அப்படின்னா கிருஷ்ணதேவருடைய ஆட்சி காலத்துல இருந்துச்சு. அஷ்டபிரதான் அப்படிங்கிற அமைச்சர் யாரோட காலத்துல இருந்துச்சு அப்படின்னா சிவாஜியுடைய ஆட்சி காலத்துல இருந்துச்சு. நவரத்னங்கள் அப்படிங்கிற 9 அமைச்சரவை யாருடைய ஆட்சி காலத்துல இருந்துச்சு அப்படிங்கிறது எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு மேட்ச் the following கொடுத்துருக்காங்க. இயரை கொடுத்துருக்காங்க அந்த சைடு ஒவ்வொரு வருடம். ஸோ அது இயருடன் தொடர்புடைய நிகழ்வுகளை இந்த சைடு கொடுத்துருக்காங்க. அதை மேட்ச் பண்ணி சொல்லணும். இப்போ நான் உங்களை மேட்ச் மட்டுமே சொல்றேன், மைண்ட்ல ஏற்றி வச்சுக்கோங்க. 1336 அப்படின்னா என்ன அப்படின்னா விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்டது 1336. அதே போல 1347ன்னு கொடுத்துருக்காங்க. பாமினி பேரரசு தோற்றுவிக்கப்பட்டது எப்ப அப்படின்னா 1347. அதே போல தலைக்கோட்டை போர் எந்த வருஷம் நடைபெற்றுச்சு அப்படின்னா 1565. அதே விஜயநகர பேரரசு எப்ப வீழ்ச்சி பெற்றுச்சு அப்படின்னா 1614. மறுபடியும் சொல்றேன், விஜயநகர பேரரசு தோற்றுவிக்கப்பட்டது 1336. விஜயநகர பேரரசு வீழ்ச்சி உற்றது 1614. பாமினி பேரரசு தோற்றுவிக்கப்பட்டது 1347. தலைக்கோட்டை போர் 1565. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பாமினி அரசை நிறுவியவர் யார் அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. அலாவுதீன் பாம்பன் ஷா. பாமினி பேரரசு நிறுவனது யார் அப்படின்னா அலாவுதீன் பாம்பன் ஷா. அடுத்த கொஸ்டின், கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர்? மறுபடியும் இந்த கேள்வி கேட்கிறாங்க பாத்தீங்களா. கிருஷ்ணதேவராயர் எந்த வம்சத்தை சார்ந்தவர் அப்படின்னா துளு வம்சத்தை சார்ந்தவர். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, பாமினி பேரரசுக்கு விஜயம் செய்த ரஷ்ய பயணி யாருன்னு கேக்குறாங்க. மறுபடியும் கொஸ்டின் சொல்றேன், பாமினி பேரரசிற்கு விஜயம் செய்த ரஷ்ய பயணி யார் அப்படின்னா அதனிசியஸ் நிக்கிடின். அதனிசியஸ் நிக்கிடின் என்பவர் தான். அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா, கிருஷ்ணதேவராயர் புதிதாக நிர்மாணித்த நகரம் எது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. கிருஷ்ணதேவராயர் புதிதாக நிர்மாணித்த நகரம் எது அப்படின்னா நாகலாபுரம் அப்படிங்கிறது தான் கரெக்டான விடை. அடுத்து தலைக்கோட்டை போர் 1565 நடைபெற்றதுங்கிறது தெரியும். எந்த டேட்ல நடைபெற்றது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. நம்ம சொல்லணும் 23 ஜனவரி 1565 தான் தலைக்கோட்டை போர் நடைபெற்றிருக்கு. அடுத்த கொஸ்டின், அமிர்தசரஸ் பொற்கோயில் எந்த ஆண்டில் கட்டப்பட்டது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாங்க. 1764ல. அமிர்தசரஸ் கோயில் எந்த ஆண்டு கட்டப்பட்டது அப்படின்னா 1764ல. ஸோ இப்போ இந்த வீடியோல விஜயநகரம் மற்றும் பாமனி பேரரசுகளை பத்தி நம்ம பார்த்தாச்சு. நம்மளுடைய சேனல்ல இது போல தினமும் TNPSC previous year question பேப்பரை டாபிக் வைஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.